ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ninth annual Vijay television awards part டூமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ ஆல்ரெடி வின்னர்ஸ் லிஸ்ட் எல்லாம் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் அவார்ட் கண்டக்ட் பண்ணி அதுக்கு அடுத்த நாளே வந்து அது எல்லா அப்டேட்ஸுமே ஷேர் பண்ணியிருந்தேன். பட் சில அவார்ட் கேட்டகரிஸ் மட்டும் மிஸ் பண்ணியிருந்தேன். அதில் எந்த அவார்டு வந்து ஒரு மெயினான அவார்டுமே மிஸ் பண்ணியிருந்தேன். அது என்ன அவார்டு எந்த ஹீரோக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் சன் அப்படின்ற கேட்டகரியில் ஆக்டர் விக்ரம் ஸ்ரீ அவர்கள் அந்த அவார்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஸ்பீச்சுமே கொடுத்துருந்தாங்க. அவருக்கு ஸ்டார் ஆகணும் அப்படின்றது தான் ஒரு பெரிய ட்ரீமாக இருந்துச்சு. ஸோ அவர் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி தான் இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உணர்ச்சி பூர்வமான ஒரு ஸ்பீச்சையுமே கொடுத்துருந்தாரு. ஈவன் அந்த சீரியல் ஆக்ட் பண்ணுற பேருக்குமே வந்து சூர்யா மகா ரெண்டு பேருமே அவார்ட் வாங்கியிருக்காங்க செப்பரேட்டாக. சூர்யாவுக்கு பெஸ்ட் சன்னும் மகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மருமகள் அப்படின்ற கேட்டகரியில் அவார்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஷோ இருந்துச்சு இல்லையா, விஜய் ஸ்டார் ஜோடிகள் ஷோ, அதுலேயுமே நான் பார்த்து திகச்சு போன ஒரு விஷயம், விக்ரம் ஸ்ரீ அவர்கள் அசால்ட்டாக அந்த ஜிம்னாஸ்டிக்ஸ் எல்லாம் பண்ணி அப்படியே அசத்திட்டாங்க. நேற்றுக்கு விஜய் அவார்ட்ஸ்லுமே பார்த்தீங்கன்னா தலைகீழாலாம் நடந்து காமிச்சாங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த ஆக்டருக்குள்ளே இவ்வளோ பெரிய டேலண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையாகவே அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தான். இது வந்து அவ்வளோ அசால்ட்டாக ஸ்டேஜில் வந்து செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ரொம்பவே ரேரான டேலண்ட் இது. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி அசால்ட்டாக பண்ண மாட்டாங்க. பட் இவர் வந்து எல்லாமே வந்து கற்றுக்கிட்டாங்களாம் ஸ்டார் ஆகணும் அப்படின்ற ஒரே ரீசன்னால. So well deserving award best son அப்படின்ற அவார்டு வந்து வின் பண்ணியிருக்கேன் ஆக்டர் விக்ரம் ஸ்ரீ அவர்களுக்கு என் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் இன்னொரு விஷயமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன் முடிஞ்ச சீரியல்ஸ்லாம் வந்து எந்த ஒரு நாமினிஸ் லிஸ்ட்டில் கூட வரல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதில் மோதலும் காதலும் சீரியலோடைய பேர் இருக்காங்களே, பெஸ்ட் பேர் அவார்டில் அவங்களுமே நாமினியாக இருந்தாங்க. ஈவன் இன்னொரு ஒரு கேட்டகரியில் கூட மோதலும் காதலும் அப்படின்ற நேம் வந்துச்சு. அது எக்ஸாக்டாக தெரியல. But anyways most deserving pair even Vikram வேதாவுமே அந்த சீரியல் வந்து என்ன ஆனதாலும் அவங்க அந்த சீரியல்லேருந்து யாருக்குமே வந்து அவார்ட் போய் சேரல. இப்போ இந்த பெஸ்ட் காமெடியனுக்குலாம் உண்மையாகவே நளினி மேம் அப்புறம் வந்து உமா மேம்லாம் வேறு லெவல் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க சீரியலில். பட் ஒன் இயர்க்குள்ளேயே எண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்துகிட்டே இருக்குது மனசுக்குள்ளே. அட்லீஸ்ட் நாமினிஸில் வந்தது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.